Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். விஜய் காவேரியை தேடி தேடி வர்றதுனால தான் காவேரி ரொம்ப அலட்சியப்படுத்துகிறாங்க அப்படின்னு விஜய் கோவப்படுறாரு. ஆக்சுவலாக அது எதுவுமே மனசுல இருந்து வர்றதில்லை. விஜய் பேசும்போது காவேரி முகத்தில் அடித்த மாதிரி பேசுறது, நடந்துக்கிறது. ஆனால் அவங்களோட இன்டென்ஷன் என்ன அப்படின்னா, விஜய்க்கு காவேரி மேலே கோவம் வரணும், அவங்க வெறுத்து விலகணும் அப்படிங்கிறது தான். பாட்டியும் அவங்க சித்தியும் சொன்னதுக்காக மட்டும் கிடையாது, காவேரியோட இன்டென்ஷனுமே பசுபதினால விஜய்க்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோட தான் காவேரி இருக்காங்கங்கிறது கூட விஜய்க்கு தெரியும். பட் அது எல்லாமே முட்டாள்தனம். நான் இருக்கும்போது என் விஜய்க்கு எதுவும் ஆகாதுன்னு காவேரி நினைக்கணும், அதே மாதிரி நான் இருக்கும்போது காவேரிக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு விஜய் நினைக்கணும் அப்படின்னு ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் சுற்றி இருக்கிற சூழ்நிலை எதுவுமே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்கான அறிகுறியை கொடுக்கல அப்படின்னு காவேரி சாமிக்கிட்டையும் வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ விஜய் வர வெடுக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு. நான் ஒன்றும் உன்னை பார்க்க வரல, நீ இவ்வளவு தூரம் அலைஞ்சு திரிஞ்சிட்டு வந்த, கர்ப்பமா இருக்கும்போது அதிகம் டிராவலே பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இந்த குழந்தை என்ன நிலைமையில இருக்கும்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு ஒரு வார்த்தை விட்டாரு. காவேரிக்கு தெரியும் விஜய் கோவத்துல வேணும்னே தான் பேசுறாரு அப்படின்னு. ஆனா நம்ம காவேரி இந்த விஷயத்த பர்சனலா எடுத்துக்கிட்டு கோவப்படுறாங்க. உங்க குழந்தைக்கு எதுவும் ஆகாது, பெத்து எடுத்து உங்ககிட்ட கொடுத்துடுறேன், அது வரைக்கும் என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, என்னை பார்க்க வராதீங்க அப்படின்னு கோவப்படுறாங்க. இதை கேட்ட உடனே விஜய் வந்து என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா அப்படின்னு பயங்கரமா கோவப்படுறாரு. எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறேன், நீங்க தெரிஞ்சுதானே பேசுனீங்க அப்படின்னா நானும் தெரிஞ்சுதான் பேசினேன், நீங்க உண்மையா பேசியிருந்தீங்கன்னா நானும் உண்மையா தான் பேசுறேன், ஒருவேளை நீங்க தெரியாம கோவத்துல ஆத்திரத்துல பேசியிருந்தா நானும் அதே மாதிரி கோவத்துல ஆத்திரத்துல பேசின மாதிரி அப்படின்னு எங்க பாட்டி கரெக்டாக தான் சொன்னாங்க. எனக்கான மரியாதையை எந்த இடத்துலையுமே உன் பொண்டாட்டி கொடுக்கல அப்படின்னு, அதே மாதிரி தான் எனக்கான மரியாதையை நீ எப்பவுமே எங்கேயுமே கொடுத்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போடி அப்படின்னு கிளம்பி போயிடுறாரு. ஸோ இந்த கோவத்துல தான் வந்து நம்ம விஜய் வீட்டில் போய் ஆச்சா போச்சுன்னு எல்லாருக்கிட்டையும் சத்தம் போடுறாங்க. அவளை நான் என்னமோ நினச்சிருந்தேன், அவளை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினேன், அதுக்காக தான் அவள் எனக்கு சரியான அடி கொடுத்துருக்கா அப்படின்னு பேசினது எல்லாத்தையும் தாத்தா கிட்ட சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இதையே சாக்க வச்சுக்கிட்டு விஜய் தான் டிவோர்ஸ் பேப்பர் கொடுத்தாரு அப்படின்னு நம்ப வைக்கிறதுக்காக நம்ம பாட்டியும் ராதாவும் என்ன பண்றாங்கன்னா ஒரு பேப்பர் எடுத்துட்டு போய் அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. ஆஃபீஸ்ல இருந்து ஐயப்பன் வந்திருந்தான், இந்த ஃபைலை ஃபுல்லாக படித்து செக் பண்ணி பார்த்துட்டு இந்த பேப்பரில் ஒரு சைன் கேட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த ஃபைலை கொடுத்தது செக் பண்ண சொன்னது, அதில் சைன் பண்ண சொன்னதெல்லாம் ஐயப்பன் தான் கொடுத்துட்டு போயிருந்தாரு. ஆனால் டிவோர்ஸ் பேப்பரில் அவங்க சைன் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்து அது கூடவே இதுலேயும் சைன் வாங்கிடுறாங்க. இப்போது விஜயே டிவோர்ஸ் பேப்பரில் சைன் பண்ணி கொடுத்த மாதிரி அதை எடுத்துக்கிட்டு அங்கே போகிறாங்க. இங்கே இன்னொரு விஷயம் என்னென்னா, கங்கா காவேரி வந்து கோயிலுக்கு போன அந்த கேப்பில் அவங்க ரூமை ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தாங்க. அவங்க திங்ஸ் வைக்கிற இடத்துல எல்லாமும் மாத்திரையை தூக்கி போடுறேன்னு காவேரி போனாங்க. பட் மாத்திரையை தூக்கி போடலை, அங்கேயே தான் இருக்குது. அதே நேரத்தில் அவங்கள ஃபுல்லாக அவங்க பேக்கெல்லாம் செக் பண்ணும்போது தான் அந்த ஃபைலை பார்க்குறாங்க. அதை எடுத்து பார்த்தா காவேரியோட ஃபைல் கூட மேட்ச் ஆகுது. இது என்ன ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணாக்க ஒரு ஃபைல் கொடுத்து அதில் இருக்கிற ரிப்போர்ட்டு, இந்த ஸ்கேன் இதெல்லாம் இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி யோசிக்கிறாங்க. கங்கா வந்து யோசிக்கிறாங்க. அப்போது காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா அப்படின்னு அவங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. ஆனாலும் இதை பற்றி யார்கிட்டையும் எதுவும் சொல்லாமல் ஃபைலை எடுத்துகிட்டு போய் அவங்க ரூமில் மறைச்சி வச்சுக்கிறாங்க. மெடிசனையும் மறைச்சி வச்சுக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி வீட்டுக்கு வராங்க. அவங்க ஏற்கனவே ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க, விஜய் கிட்ட அப்படி பேசிட்டோமே அப்படின்னு. அவர் புரிஞ்சுப்பாரு அப்படின்னு காவேரி மனசில் நினைக்கிறாங்க. எப்போவுமே நம்ம அவர்கிட்ட கத்திக்கிட்டே தான் இருக்கோம், நமக்கு தான் அவர் மேலே பாசமே இல்லை போல இருக்கு, அவர் நம்ம மேலே பாசமாக இருக்கிறதுனால தான் நம்ம என்ன பண்ணாலும் அதை பொறுத்துக்கிறாரு அப்படின்னு குற்ற உணர்ச்சியாக ஃபீல் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்காங்க. இப்போது வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ரொம்ப கேஷுவலாக இருக்கிறத பார்த்துட்டு காவேரிக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. என்னம்மா என்ன சமையல் இன்னைக்கு அப்படின்னு கேஷுவலாக வந்து உட்காரவும், என்னடி கோயிலுக்கு போன இவ்வளோ லேட்டாக வர அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி விஜய் கூட பேசிட்டு இருந்ததை சாரதா பார்த்தாங்க. ஆனால் அந்த விஷயத்த வீட்டில் யார்கிட்டையும் சொல்லாமல் அமைதியாக தான் இருக்காங்க. காவேரி வரவும் சாரதா மட்டும் கொஞ்சம் டல்லானாங்க. என்னம்மா நான் வர்றதுக்கு முன்னாடி எல்லாரும் ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ டல்லாயிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ எல்லாரும் இருக்கும்போது பேசலாமா வேணாமான்னு சாரதா யோசிச்சுட்டே இருக்கும்போது, என்னம்மா சொல்லு அப்படின்னு, எல்லாரும் முன்னாடியும் உன்னை அவமானப்படுத்தக்கூடாதுன்னு பார்க்குறேன், அமைதியாக போயிரு அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அப்படி என்னம்மா அவமானப்படுத்திடுவ, பரவாயில்ல நீ தானே பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. கோயிலுக்கு போயிருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு தானம்மா போனேன் அப்படின்றாங்க. நீ எங்கே கோயிலுக்கு போறேன்னு சொன்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரிம்மா கோயிலுக்கு தான் போயிட்டு வரேன், என்ன இப்போ அப்படின்னு நம்ம காவேரி கேட்கவும், ஏ காவேரி அம்மாவும் கோயிலுக்கு தான் வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது விஜய் கூட நம்ம பேசிட்டு இருந்ததை அம்மா பார்த்துருக்கோமோ அப்படின்னு உள்ளுக்குள்ளே யோசிக்கிறாங்க. என்னடி திரு திருன்னு முழிக்கிற அப்படின்னு. ஒன்றும் இல்லைம்மா, சரி நான் உள்ளே போகிறேன், எனக்கு ஏதோ நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. காவேரி நில்லு அப்படின்னு கூப்பிட்டு, என்ன நீ விஜய் கூட சேர்ந்து வாழணும்னு இப்போ வரைக்கும் ஆசைப்படுறியா அப்படின்னு கேட்குறாங்க. விஜய் பேசினது எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு, இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன பேசிட்டு இருந்த விஜய் கூட அப்படின்னு. என்னம்மா சொல்கிற அப்படின்னு காவேரி கங்கா கேட்குறாங்க. ஆமாம் அவள் விஜய் கூட உட்காந்து பேசிட்டு இருந்தா, நானும் அந்த ஹவுஸ் ஓனர் அம்மாவும் பார்த்துட்டோம். அந்த அம்மா என்ன என்னெல்லாம் கேட்டுச்சு தெரியுமா, உன் பொண்ணை வாழக்கூடாதுன்னு நினைக்கிறியா, உன் பொண்ணு சந்தோஷமா வாழணும்னு உனக்கு ஆசையே இல்லையா, என்ன இருந்தாலும் அந்த பையன் உங்களை தாங்கு தாங்குன்னு தாங்குறான், நீங்கள் இன்னமும் இங்கே காலி பண்ணாமல் இருக்கீங்கல்ல, அதுக்கு காரணமே அவன் தான், அவன் சொல்றதுனால தான் உங்களை விட்டு வச்சிருக்கேன் அப்படின்லாம் சொல்லி என்னம்மா என்ன அசிங்கப்படுத்திருச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ காவேரிக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, எதுக்கு இதெல்லாம் பண்ணணும் அவருன்னு. மா கவலைப்படாதுமா, நம்ம வீடு காலி பண்ணி போயிடலாம் அப்படின்னு. இப்போ பிரச்சனை அது இல்லை, காலி பண்ணணுமா வேணாவாங்கிறத பற்றியெல்லாம் நான் முடிவு பண்ணிக்கிறேன், நீ என்ன பெத்தையா இல்லை நான் உன்னை பெத்து எடுத்தேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மா எதுக்குமா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிற அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. நீ சும்மா இரு கங்கா, இவளை பற்றி உனக்கு தெரியாது, என்னெல்லாம் பண்ணியிருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு அடிக்க வராங்க. மா அடிக்காதம்மா அவளை அப்படின்னு கங்கா போய் தடுக்கிறாங்க. அம்மா என்ன அடிக்கிறது என்ன புதுசா, விடுக்கா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இல்லை இந்த மாதிரி நேரத்தில் அப்படின்னு கங்கா சொல்ல வராங்க எதையோ. என்னடி சொல்கிற அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைம்மா அப்படின்ட்டு, ஏன்னா அவங்க கிட்ட இதை சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறாங்க காவேரியும் கங்காவுமே. இப்போ காவேரிக்கு ஒன்றுமே புரியல. இவங்க இப்படி பேசிட்டே இருக்கும்போது கரெக்டாக நம்ம பாட்டியும் ராதாவும் உள்ளே வராங்க. வரலாமா அப்படின்னு கேட்டுட்டு வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. பரவாயில்லையே, நான் அன்னைக்கு அவ்வளோ பேசிட்டு போனதுக்கு அப்புறமும் உள்ளே வாங்கன்னு கூப்பிடுறீங்க அப்படின்னு ராதா கேட்குறாங்க.
இல்லைம்மா என்ன இருந்தாலும் வீட்டுக்கு வர்றவங்கள மதிக்கணும்ல அப்படின்னு, நீங்கள் மதிக்கிறதெல்லாம் இதுக்கு மேலே எங்களுக்கு தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேக்லேருந்து ஒரு பேப்பர் எடுத்து கொடுக்குறாங்க காவேரி கிட்ட. என்ன பாட்டி இது அப்படின்னு சொல்லிட்டு, இது டிவோர்ஸ் பேப்பர், நீயும் விஜயும் நிரந்தரமாக பிரியறதுக்கான டிவோர்ஸ் பேப்பர் தான் இது அப்படின்னு. டிவோர்ஸ் பேப்பர் மாதிரி இருக்கேன்னு அவங்க பேசிக்கிட்டாங்க. அதனால அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க, இதில் நீ சைன் பண்ணி கொடுத்துட்டா போதும், விஜய் சைன் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் கோவிலில் பேசிட்டு போன கோவத்தில் பண்ணியிருப்பாரோ அப்படின்னு காவேரியும் நினச்சிடுறாங்க. அதை வந்து இவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டிவோர்ஸ் பேப்பரில் காவேரி சைன் பண்ணலான்னு கையில் வாங்கிட்டாங்க. காவேரி அப்படின்னு கங்கா கத்துறாங்க. இல்லைக்கா நான் சைன் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போவுமே என்னால் தான் விஜய்க்கு பிரச்சனை வந்திருக்கு, அதனால் எனக்கும் அவருக்கும் எப்போவுமே செட் ஆகாதுங்கிறத நானும் உணர்ந்துட்டேன், இதுக்கு மேலே என்னால் அவருக்கு எந்த பிரச்சனையும் வராது பாட்டி அப்படின்னு திரும்பவும் சைன் பண்ணுறதுக்கு போகிறாங்க. மா நாங்கள் சைன் போட்டு கொடுத்து விடுறோம், இப்போ நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. எதுக்குடி கையோட கொடுத்து விட்டுறலாம் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. இல்லை பரவாயில்ல, யோசிச்சு பொறுமையாக முடிவு எடுத்துட்டு கையெழுத்து போட்டு கொடுத்து விடுங்க. ஆனால் விஜய் கிட்ட எங்களை மீறி நீங்கள் பேசணும்னு நினச்சிங்கன்னா அது வேற மாதிரி போய் முடிஞ்சிடும், நான் சும்மா இருக்க மாட்டேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுற மாதிரி பேசிட்டு போகிறாங்க. இது எதுவும் தாத்தாவுக்கோ இல்லை விஜய்க்கோ தெரியாம தான் இருக்கு. இப்போ இவங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது எதுக்குடி அவங்க தான் அவ்வளோ வீரப்பா பேசுறாங்கல்ல, காவேரியும் எனக்கு அந்த முடிவில் விருப்பம் இல்லைன்னு சொல்றா, அப்புறம் என்ன அந்த பையன் கூட வாழ விருப்பம் இல்லாதப்போ அந்த தாலியை கலட்டி கொடுக்கறது தானே முறை, நம்ம டிவோர்ஸ் கொடுத்துருவோம், அவங்க வேற கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழட்டுமே அப்படின்னு சாரதா சொல்றாங்க. காவேரியோட முடிவு என்னவா இருக்கும் அப்படின்னு கங்கா பார்த்துட்டு அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்கன்னு நல்லாவே தெரிஞ்சுக்கிறாங்க. ப்ளஸ் காவேரி கர்ப்பமா இருக்கிற விஷயம் வேற கங்காவுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால மா இருமா, அவளுக்கு டைம் கொடு, அவ யோசிச்சு முடிவெடுக்கட்டும், இது சாதாரண விஷயம் கிடையாது டிவோர்ஸ், அதனால விஜய் கிட்ட நம்ம பேசுறதா வேண்டாமா, இல்லை வேண்டான்னு முடிவெடுத்து அவ சைன் பண்றதான்னு எல்லாத்தையும் அவளே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்னு அந்த பேப்பரை அவகிட்டயே கொடுத்துட சொல்லிடுறாங்க சாரதாவும். இந்த காவேரி நல்லா யோசிச்சு ஒரு முடிவெடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க. இப்போ காவேரி போய் அந்த டிவோர்ஸ் பேப்பரை பார்த்துட்டு இருக்காங்க. விஜய் சைன் பண்ணியிருக்கிறது அவங்களுக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்குது. ச்சே என்னதான் இருந்தாலும் இப்படி அவர் பண்ணியிருக்க கூடாது, கோவிலில் என்னடானா குழந்தைய தான் பார்க்க வந்தேன்னு சொல்கிறாரு, இங்கே என்னடானா டிவோர்ஸ் பேப்பர் அனுப்பியிருக்காரு அப்படின்னு, அப்போது என்ன அவருக்கு பிடிக்காம ஆயிடுச்சுல அப்படின்னு சொல்லிட்டு, இதுவும் நல்லது தான், இப்போவாச்சும் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்கல்ல, உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாரும் நீங்களும் பழைய மாதிரி உங்கள் வாழ்க்கையை ஆரம்பிங்க, உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சுக்குங்க அப்படின்லாம் சொல்லிட்டு விஜய் கூட மைண்ட்லேயே பேசிட்டு இருக்காங்க காவேரி. அப்போது கங்கா வந்து கதவை தட்டுறாங்க. அதை வச்சுட்டு பேனாவை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு கதவை திறக்கிறாங்க. இப்போ கங்கா உள்ளே வரவும், என்னக்கா சைன் பண்ணலான்னு இப்போ தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்னு கங்கா கேட்கும்போது, பேனாவை எங்கே வச்சேன்னு தெரியலையா, அதான் தேடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி ஓகே சைன் பண்ணு அப்படின்றாங்க. சைன் பண்ணுறதுக்கு கை போகுது, ஆனால் எடுத்துடுறாங்க. என்னாச்சு பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க கங்கா. இல்லைக்கா நான் பண்ணிக்கிறேன் நீ போ அப்படின்னு. இல்லை நீ பண்ணு அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு கையை பேனாவை எடுத்துட்டு சைன் பண்ணுறதுக்கு வச்சுட்டாங்க. காவேரி அப்படின்னு கங்கா கத்துறாங்க. என்னக்கா அப்படின்னு, இப்போ என்ன நீயும் டிவோர்ஸ் கொடுத்துட போறியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஆமாக்கா, விஜய் டிவோர்ஸ் கேட்டிருக்காருல, நான் கொடுத்துட்றேன், அம்மாவுக்கும் அதுதானே முக்கியம் அப்படின்னு. அம்மாவுக்கு என்ன முக்கியங்கிறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், உனக்கு என்ன முக்கியம், நீ என்ன நினைக்கிற, நீ விஜய் கூட இருந்து பிரியறது தான் நல்ல முடிவுன்னு நினைக்கிறியா அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. இது என்னக்கா புதுசாக கேட்குற அப்படின்னு. நீ விஜய்க்காக எவ்வளோ பாடுபட்டுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், விஜய் நீயும் சேரணும்னு தான் நீ ஆசைப்படுறோன்னு எனக்கு தெரியும், அப்புறம் எதுக்கு இந்த ட்ராமாலாம், அம்மா கிட்ட சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு. எதை பற்றி அப்படின்னு கேட்குறாங்க. நீ கர்ப்பமாக இருக்கிறத பற்றி அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு டிவோர்ஸ் பண்ண முடியாதுன்னு சொல்ல வேண்டியது தானே அப்படின்றாங்க வெளியே. அப்போது காவேரி இருந்துட்டு, இல்லைக்கா நான் விஜயை பார்த்து பேசிட்டு இந்த பேப்பரில் சைன் பண்ணி கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. சரிடி அப்படின்னு. அம்மா கிட்ட என்ன சொல்கிறது அப்படின்னு. இதையே சொல்லிட்டு போ, எதுக்கு பயப்படணும் அப்படின்றாங்க. சரி ஓகே, ஆனால் அவங்க தான் இனிமேல் விஜயை நீ பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்றாங்க. இல்லைக்கா, விஜயை நான் பிடிக்காம ஒன்றும் அவரை விட்டு விலகலை, எனக்கு என்னால் அவருக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறது தான் ஃபஸ்ட்டு, அதனால அவரை கடைசியாக ஒரு முறை பார்த்து பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடி நீ போ அப்படின்றாங்க. சாரதா கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. மா நீ எதுவும் கேட்காத, அவள் போயிட்டு வந்துடட்டும், இதுக்கு மேலே அவள் விஜயை மீட் பண்ண மாட்டேன்னு தானே சொல்கிறா, அப்புறம் என்ன, நீ எதுவும் அவளுக்கு ரூல்ஸ் போடாதம்மா, அவள் இஷ்டப்படி அவள் லைஃப்பை அவள் முடிவெடுக்கட்டும் அப்படின்றாங்க. சரிடி அம்மா, நீங்கள்லாம் பெரிய மனுஷங்க தான், நான் போய் சமையல் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சாரதா கிச்சனுக்கு போய் அழுதுகிட்டே சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி போனதுக்கப்புறம் குமரனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கங்கா எங்க இங்கே உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு. காவேரி டிவோர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட்டு விஜய் கிட்ட கொடுக்கறதுக்காக போய்கிட்டு இருக்கா, நம்ம அங்கே போகணும் அப்படின்னு. என்ன விஷயம், என்ன அவளுக்கு இந்த முடிவு உடனே எடுக்கணும்னு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க வந்து பேசிட்டு போனதை நீங்களும் பார்த்தீங்கல்ல, அது மட்டும் இல்லை உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும், நீங்கள் நேரில் வாங்க அப்படின்றாங்க. எங்கே இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் காவேரியை ஃபாலோ பண்ணி வேற ஒரு ஆட்டோவில் போய்கிட்டு இருக்கேன், நான் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சென்ட் பண்ணிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குமரனும் அங்கே வராங்க. காவேரி விஜய்க்கு ஃபோன் பண்ணுறாங்க, லைனில் வரவே இல்லை அவர். அதுக்கப்புறம் வீட்டுக்கே போகலாமான்னு முடிவு பண்ணும்போது, என்ன மேடம் ஃபோன்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு, உங்களை நான் நேரில் மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சொல்கிற, எங்கே இருக்க அப்படின்னு. விஜய் வந்து நடந்த எல்லாத்தையும் மறந்துட்டு சாதாரணமாக பேசுகிறா காவேரி அப்படின்னு நினச்சிக்கிறாரு. ஆனால் காவேரி அவர் டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறதா தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் எங்கே வரணும் சொல்லு அப்படின்னு, இங்கே கோயில் பக்கத்தில் ஒரு பார்க் இருக்குல்ல அங்கே வரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சரி ஓகே இதோ நான் கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தா என்னை காவேரி வர சொல்லியிருக்கா, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவோட மீசையை பிடிச்சி விளையாடிட்டு விஜய் கிளம்பி வேகமாக போகிறாரு. அவன் காவேரி ஃபோன் பண்ணவொடனே எவ்வளோ சந்தோஷமாயிட்டான் பார்த்தியா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்படி திட்டிக்கிட்டு இருந்தான் காவேரியை அப்படின்னு. இதுதான் விஜய், அவங்க ரெண்டு பேரும் சூப்பர் கப்பல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சாதாரணமாக இருக்காரு. ஒருவேளை நம்ம டிவோர்ஸ் பேப்பர் எடுத்துகிட்டு போய் கொடுத்ததை சொல்லிடுவாளோ அப்படின்றாங்க. சொன்னால் சொல்லட்டும், அதில் போய் என்ன இருக்குது, நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் பயப்படாத அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ விஜய் அந்த பார்க்குக்கு போகிறாங்க. ரெண்டு பேரும் நின்று பேசிட்டு இருக்கும்போது நம்ம காவேரி அந்த டிவோர்ஸ் பேப்பரை விஜய் கிட்ட கொடுக்கலான்னு சொல்லி அவங்க பேக்லேருந்து எடுக்கிறாங்க. அதுக்குள்ள காவேரி அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. நம்ம கங்கா பின்னாடியே போகிறாங்க.
எங்கக்கா நீ எங்கே இங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஹேண்ட்பேக்கில் அவங்க வந்து காவேரியோட ரிப்போர்ட்லாம் வச்சுருக்காங்க. இது காவேரிக்கே தெரியாது, குமரனுக்கும் தெரியாது. ஃபர்ஸ்ட் வந்து குமரனுக்கே தெரியாமல் தான் அங்கே கூட்டிகிட்டு வராங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் அங்கே நின்றுட்டு இருக்கும்போது என்ன விஷயமா விஜயை பார்க்க வந்த அப்படின்னு கேட்குறாங்க. நீ தானக்கா சொல்லி அனுப்பிவிட்ட அப்படின்றாங்க. ஆமாம், நீ என்ன பண்ணுறியோன்னு டெஸ்ட் பண்ண, ஆனால் நான் சொன்னதை அப்படியே செஞ்சிருவ போல இருக்கு அப்படின்றாங்க. என்ன செய்ய போறா இவ அப்படின்னு கேட்குறாங்க. இதை நான் அப்புறமா சொல்கிறேன், உங்ககிட்ட நான் ஒரு விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு. அப்போது நீ உன்னோட முடிவில் ஸ்ட்ராங்காக இருக்கியா அப்படின்னு இன்னொரு முறை கேட்குறாங்க கங்கா. காவேரி எழுந்துட்டு, ஆமாக்கா என் முடிவில் நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன், அதான் அவர் முடிவு எடுத்துட்டார்ல, நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு. சரி கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. பேப்பரை எடுத்து சைன் பண்ணுறதுக்கு கேட்கும்போது நம்ம கங்கா வந்து இரு நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேக்லேருந்து ஒரு ஃபைல் எடுத்து கொடுக்குறாங்க. இது என்ன நம்ம ஃபைல் மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா இது அப்படின்னு, உன்னோட ஃபைல் தான் அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே காவேரிக்கு அதிர்ச்சியாக இருக்குது. அக்கா இந்த ஃபைல் உங்ககிட்ட எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் விஜய்க்கு ஒன்றுமே புரியல, குமரனுக்கும் ஒன்றும் புரியல. ரெண்டு பேரும் முழிச்சிட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுங்க அப்படின்னு குமரன் கேட்குறாரு. எங்க உங்களுக்கு விஷயம் தெரியுமா, காவேரி கர்ப்பமாக இருக்கா, இந்த விஷயத்த எல்லாருக்கிட்டையும் மறைச்சிருக்கா. இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க, நான் கர்ப்பமாக இருக்கேன்னு தெரியறதுக்கு முன்னாடியே அவள் கர்ப்பமாக இருக்கிறத உறுதிப்படுத்தியிருக்கா அப்படின்னு. இங்கே பாருங்க டேட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. அக்கா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, நிறுத்துறியா, போதும் நிறுத்து, அரைஞ்சிருவேன், ஏதோ பிரெக்னெண்டா இருக்கேன்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லி கங்கா பயங்கரமா ஆவேசப்படுறாங்க. என்னடி தியாகம் பண்றியா, தியாகம் பண்றதா நினைப்பா உனக்கு? ஏங்க உங்களுக்காவது கொஞ்சமாவது அறிவு வேண்டாம், டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட்டு அனுப்பியிருக்கீங்க, இந்த குழந்தைக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பேசுறீங்க, நான் எதுக்கு டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட போறேன், நான் ஏன் என் காவேரி டிவோர்ஸ் பண்ண போறேன், அந்த மாதிரி ஒரு துளி கூட எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதுல இருக்கிற சைன் என்ன, உங்களை மாதிரியே வேற யாராவது போட்டிருக்காங்களா, காமெடி அதை அப்படின்னு சொல்றாங்க கங்கா. காவேரியும் அதை எடுத்து கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு விஜய், நான் இது சைன் பண்ணலை அப்படின்னு யோசிச்சுட்டு, ஆமா இது நான் தான் சைன் பண்ணேன் அப்படின்னு. ஓ ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. ஐயோ இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு, பாட்டி என்கிட்ட ஒரு ஃபைலில் சைன் வாங்கினாங்க, கூடவே இந்த பேப்பரும் கொடுத்தாங்க. ஐயப்பன் ஏதோ ஆஃபீஸ் சம்மந்தமாக பேப்பரில் சைன் வாங்குறாருன்னு நினச்சேன். இந்த அம்மா கோவில் என்னை பயங்கரமாக டென்ஷன் பண்ணி அனுப்பி விட்டுட்டாங்களா, அந்த டென்ஷனில் நான் எதையும் யோசிக்காமல் சைன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ உங்களுக்கு தெரியாமே உங்ககிட்ட சைன் வாங்கி கொடுத்துட்டாங்கன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு. அதுதாங்க உண்மை அப்படின்றாரு விஜய். நான் என்னால் நம்ப முடியாது அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, நான் ஏன் நம்ப மாட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி இல்லை, உங்கள் பாட்டியும் உங்கள் சித்தியும் இதை கொடுக்கும்போது விஜய் டிவோர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட்டுட்டா நீ கையெழுத்து போட்டு அப்ளை பண்ணிடு, சீக்கிரமாகவே ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் வேணும், என் பேரனுக்கு நான் வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன், இனி அவன் வாழ்க்கையில் நீ வரக்கூடாதுன்னு சொல்லி பேசிட்டு போனாங்க அப்படின்னு. ஐயோ அவங்களுக்கு காவேரி கர்ப்பமாக இருக்கிற விஷயமே தெரியாது அப்படின்னு. ஏன் சொல்லலை நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. சொல்லக்கூடாதுன்னு இந்த மேடம் தான் ரூல்ஸ் போட்டதே அப்படின்னு விஜய் சொல்கிறாரு.
இதை கேட்ட உடனே நம்ம கங்காவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன காரியம் பண்ணியிருக்க காவேரி, இவ்வளோ பெரிய விஷயத்த நீ மறைச்சதே தப்பு. இத்தனை நாள் நீ கொஞ்சம் கூட கேரிங்காகவே இல்லை, மாத்திரையும் ஒழுங்காக எடுக்காமல் இருந்திருக்க. குழந்தை நல்லா இருக்குதுன்னு தான் ரிப்போர்ட்டில் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என் உடம்பை விட உன் உடம்பு நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. உன்னோட வயிற்றுல வளர்கிற குழந்தையும் ஹெல்த்தியாக இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ரிப்போர்ட்டை வச்சு செக் பண்ணும்போது எனக்கு அதுதான் தெரிஞ்சுது. ஆனால் நீ அந்த ஒரு சின்ன அட்வான்டேஜை வச்சுக்கிட்டு எவ்வளோ தூரம் நீ போயிட்டு வந்திருக்க, அவ்வளோ தூரம் நீ ட்ராவல் பண்ணியிருக்கலாமா? நான் கர்ப்பமாக இருக்கிறதுனால தானே நீ அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண வேண்டாம்னு என்னை விட்டுட்டு போனாங்க. ஆனால் நீ அவ்வளோ தூரம் போயிட்டு வந்திருக்க, கொஞ்சமாவது பயம் இருக்கா உனக்கு? இந்த குழந்தைய பற்றி உனக்கு கவலை இருக்கா இல்லையா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அந்த கவலை இருந்திருந்தா அவன் ஏன் அவ்வளோ தூரம் போக போறா? என்னமோ உங்கள் அப்பாவோட வீட்டை மீட்கணுமா, என்கிட்ட சொன்னால் அதை என்னால் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க, என்ன பண்ணுவீங்க அப்படின்னு காவேரி பயங்கரமாக கோவப்படுறாங்க. என்ன பண்ணணும்னு நினைக்கிற நீ உனக்கு என்ன வேணுமோ அதை என்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அந்த வீட்டோட பத்திரம் இப்போ வேணும், கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ கிடைக்கும் அப்படின்றாங்க. எப்படி கிடைக்கும், பறந்து வருமா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நம்மளை தேடி வராது, நான் உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினச்சேன், வீட்டுக்கு வா, வீட்டில் தான் இருக்குது, நான் தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கங்காவும் கேட்குறாங்க. ஆமாம், நான் பசுபதி கிட்ட இருந்து அந்த வீட்டை மீட்டுட்டேன் அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க, எனக்கு எதுவும் புரியல, நாங்கள் யாரும் சைன் பண்ணவே இல்லையே அப்படின்றாங்க. அதெல்லாம் ஃபோர்ஜரி பண்ணி அவன் பர்ஃபெக்டாக பண்ணிட்டான். நான் அந்த பத்திரத்தை என் ஆஃபீஸ் ஆளுங்க மூலமாக வேறு மாதிரி வாங்கிட்டேன், அதுக்கு 30 லட்ச ரூபாய் பணம் கொடுத்து வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வீட்டோட வேல்யூ ரொம்ப அதிகம் தான். ஆனால் அவன் அதை விற்கணுங்கிறதுக்காகவே யாரோ ஒருத்தங்க கிட்ட கைமாற்றி விட்டுருக்கான், அதை நான் வாங்கிட்டேன். இனி அந்த வீடு வந்து காவேரி பேரில் இருக்குது, நான் ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு அப்படின்னு. காவேரியோட சைன் இல்லாமல் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் நிறைய வேலை இருக்குது, காவேரியோட சைன் மட்டும்தான் பெண்டிங், எப்படியும் பேசி சமாதானப்படுத்தலான்னு நினச்சேன். அதான் கொடுத்தாங்களே கோவிலில் ஒரு ஷாக்கு, முகத்தில் அடிச்ச மாதிரி பேசுறது, என்னை பார்த்தா எப்படி தெரியுதுன்னே தெரியல உங்கள் தங்கச்சிக்கு, நீங்களாவது எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. குமரன் வந்துட்டு காவேரி என்ன இதெல்லாம் அப்படின்னு கோவப்படுறாரு. மாமா ப்ளீஸ் அப்படின்ட்டு. என்ன ப்ளீஸ், நீ பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் உனக்கே சரின்னு தோணுதா? பாவமா தெரியலையா விஜயை பார்க்கும்போது உங்களுக்கு அப்படின்னு. நல்லா கேளுங்க பிரதர் அப்படின்றாரு விஜய். இப்போ கங்கா இருந்துட்டு இங்கே பாரு, இப்போவே நம்ம போய் நம்ம வீட்டில் அம்மா கிட்ட பாட்டிக்கிட்டெல்லாம் இந்த விஷயத்த சொல்லலாம், அதுக்கப்புறம் அவங்களோட முடிவு என்னன்னு பார்க்கலாம். அவங்களோட முடிவு என்ன முடிவு, இந்த விஷயத்த சொல்லிட்டு நீ பாட்டுக்கு போய் உன் புருஷன் கூட வாழ்கிற வழியை பாரு, அதுதான் நல்லது. பசுபதி என்ன பண்ணிடுவான்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நானும் தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், என்ன அவனால என்ன பண்ண முடியும்? நம்ம எல்லாம் ஒன்றா இருக்கிறதுனால மட்டும் எந்த பிரச்சனையும் வராதா? அப்படியே பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்க கற்றுக்கணும். அப்படிதானடி அப்பா நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. நீ உன் வாழ்க்கையை நல்லபடியாக சந்தோஷமாக வாழணும்னு தானே அம்மா சொல்லுச்சு. வீட்டுக்காக தானே நீ வந்து இதெல்லாம் சொன்ன. வீட்டோட பத்திரத்தை இதோ விஜய் வாங்கி வச்சிருக்கேன்னு சொல்கிறாரு. அந்த வீட்டை உன் பேர்லையோ இல்லை அம்மா பேர்லையோ ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நீ உன் வாழ்க்கையை வாழ பாரு அப்படின்னு சொல்கிறாங்க திரும்பவும். இதை கேட்ட உடனே விஜய்க்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு. காவேரி எந்த முடிவும் எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க.
நீங்கள் கவலைப்படாதீங்க, காவேரி இன்னைக்கு ஈவினிங்குள்ளே உங்கள் வீட்டுக்கு வருவா அப்படின்னு காவேரியை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போது திரும்பி நின்று இன்னொரு வார்த்தையும் சொல்கிறாங்க விஜய் கிட்ட, நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க காவேரி வரும்போது ஆரத்தி எடுக்கிற அளவுக்கு அவங்க கிட்ட நீங்கள் சொல்லி புரிய வச்சிருக்கணும். காவேரி கர்ப்பமாக இருக்கிற விஷயத்த அவங்க கிட்ட சொல்லுங்க அப்படின்றாங்க. அக்கா வேணாக்கா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணியும் கேட்குறாங்க, கோவமாகவும் பேசுகிறாங்க. இதுக்கு மேலே நீ என்ன சொன்னாலும் யாருமே கேட்க போகிறதில்ல, நீ எடுத்த முடிவு எல்லாமே தப்பாக தான் போயிருக்கு, இது மட்டும் எப்படி சரியாக இருக்கணும்னு நினைக்கிற, நீ வந்து தைரியமான பொண்ணு தான், எல்லா விஷயத்துலையும் நல்லதாக ஒரு முடிவு எடுப்பதான், ஆனால் உன் வாழ்க்கைன்னு வரும்போது நீ கோட்டை விட்டுடுற, அடுத்தவங்களை யோசிச்சு உன் வாழ்க்கையை நீ டோட்டலாக அழிச்சுக்கிட்ட, இதுக்கு மேலேயும் உன் வாழ்க்கையை உன் கையில் விட முடியாது, நான் விஜய் கையில் ஒப்படைக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள், உங்கள் பாட்டியும் உங்கள் சித்தியும் மாறி மாறி வந்து எங்களை மிரட்டிட்டு போயிருக்காங்க, விஜய் கூட காவேரி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது அவளும் பயப்பட தானே செய்வா, நீங்கள் அதை சரி பண்ணிட்டு ஃபோன் பண்ணுங்க, ஃபோன் பண்ணுங்கலாம் இல்லை நாங்கள் வரோம், அங்கே ஏதாவது நடந்துச்சுன்னா நான் தேவையில்லாமல் பேச வேண்டியிருக்கோம், நீங்கள் பழைய கங்காவை பார்த்துருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு, ஆ பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் அப்படின்றாரு விஜய். சரி ஓகே அப்படின்னு குமரனும் நம்ம கங்காவும் வந்து காவேரியை கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே விஜய் வந்து பயங்கர சந்தோஷத்தோட துள்ளி குதிச்சுக்கிட்டே வீட்டுக்கு போகிறாரு. ஸோ கண்டிப்பாக பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகிடும்னு தான் நினைக்கிறேன். கங்கா வந்து இந்த பிரச்சனையை ரொம்ப ஈஸியாக முடிச்சு வச்சிருவாங்கன்னு எனக்கு தோணுது. ஆனால் விஜய் வந்து காவேரியும் விஜயும் ஒன்றா சேரணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு. ஒரு வார்த்தையை வேறு விட்டு வச்சிருக்காரு, நான் என் குழந்தைய தான் பார்க்க வந்தேன் அப்படின்லாம் சொல்லி. ஸோ அந்த விஷயத்தினால விஜய்க்கும் காவேரிக்கும் மறுபடியும் ஏதாவது விரிசல் வருமா, இல்லை அது காவேரி புரிஞ்சுக்குவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.